இந்த பெருமாளை சேவிக்கிற வாளுக்கு ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம்ங்கிற 3 திவ்யதேசம் சேவிச்ச பலன்.
சன்னதியில வந்து சேவிச்சா 3 திவ்யதேசத்தை சேவிச்ச பலன். இந்த ரங்கநாதரை சேவிச்சாலே ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதரை சேவிச்ச பலன். ரெண்டாவது திவ்யதேசமான காஞ்சிபுரம் பேரருளாளர். மூணாவது திவ்யதேசம் இந்த பெருமாளே திருப்பதி பெருமாளாக மாறி இரு நேத்திரங்களையும் கொடுத்ததா ஸ்தல புராணம். நாங்கூர்ல உள்ள 11 திவ்யதேசத்திலேயே ராமர் வந்து பூஜை பண்ணின பெருமாள் அப்படின்னா அது இந்த ஒரு திவ்யதேசம் தான். ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ண ஸ்தலம். ராமருக்கே செல்வம் கிடைச்சதாக ஸ்தல புராணம். அதனாலதான் செல்வம் கொடுக்கும் செம்பொன் அரங்கர் அப்படின்னு திருநாமம். தாயாரை சேவிச்சாலே தன்னுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறதா திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். 108ல 35வது திவ்யதேசம்.
இந்த பெருமாளை சேவிக்கிற வாளுக்கு ஞானமும் கண்ணும் நன்னா இருக்குங்கிறதாக ஸ்தல புராணம். ராமரே பிரதிஷ்டை பண்ண பெருமாள் இந்த பெருமாள்.
ஓம் நமோ நாராயணாய. விஷ்ணும் சாரத சந்திரகோடி சிதிருஷம் சங்கம் மிருதாங்கம் கதா அம்போஜம் சததம் சிதாப்ஜநிலையம் காந்தம் ஜெகன்மோகனம் ஆபத்தாங்கத ஹாரகுண்டல மகாசோபா ஸ்புரத்வக்ஷசம் ஸ்ரீவத்சாங்க முதார கௌஸ்பதரம் வந்தே முனீந்திராவிரதம்னு தியான ஸ்லோகம். 108ல 35வது திவ்யதேசம். இந்த பெருமாள்கிட்ட உள்ள ஒரு விசேஷம் என்னன்னா, ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ண ஸ்தலம். அதனால ஹேம ரங்க க்ஷேத்திரம் அப்படின்னு திருநாமம். ஹேமம்னா சமஸ்கிருதத்துல தங்கம்னு அர்த்தம். தங்கத்தை கொடுக்கக்கூடிய ரங்கநாதர் அப்படின்னு மங்களாசாசனம். நாங்கூர்ல உள்ள 11 திவ்யதேசத்திலேயே ராமர் வந்து பூஜை பண்ணின பெருமாள் அப்படின்னா அது இந்த ஒரு திவ்யதேசம்தான். 108 திவ்யதேசத்திலேயே ராமர் பூஜை பண்ணினவர் அப்படின்னா 2 திவ்யதேசம்தான். ஒன்று சூரிய வம்சத்தால் வந்த முன்னோர் மூதாதையர்லாம் பூஜை பண்ணின ஸ்ரீரங்க ரங்கநாதர், இன்னொன்று நாங்கூர்ல இருக்கக்கூடிய ஹேம ரங்கநாதர். இந்த பெருமாள் தான். தாயார் பேர் அல்லிமா மலராள். தாயாரை சேவிச்சாலே கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறதாக மங்களாசனம். அல்லிமா மலராள்னு திருநாமம். அல்லிமா மலராள் தன்னோடு மடியேன் கண்டுகொண்டு அல்லல் தீர்ந்தேனேன் மங்களாசனம். தாயாரை சேவிச்சாலே தன்னுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறதா திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். மூலவர் பேரருளாளன்னு திருநாமம். ஸ்ரீதேவி பூமாதேவி வக்ஷஸ்தல மகாலட்சுமி. முன்னாடி உற்சவர் செம்பொன் அரங்கர்னு திருநாமம். ஸ்ரீதேவி பூமாதேவி வக்ஷஸ்தல மகாலட்சுமி விமானம் கனக விமானம் நித்திய புஷ்கரணி. 3 திவ்யதேசத்துக்கு இணையாக பிரார்த்தனை செலுத்திக்கலாம் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். முதல் திவ்யதேசமான ஸ்ரீரங்கம் இந்த ஹேமரங்கநாதரை சேவிச்சாலே ஸ்ரீரங்கத்தில் உள்ள நம்பெருமாளான ரங்கநாதரை சேவிச்ச பலன் அப்படின்னு சொல்லியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். எப்படின்னா, ராமர் வந்து யுத்தத்தை முடிச்சுட்டு அயோத்திக்கு திரும்புகிற வேளையில் இந்த சன்னதியில் வந்து கோ பிரசவம் கோதானம்னு தங்கத்தாலான பசுமாட்டை அந்தணர்களுக்கு தானம் பண்ணியும், கோ பிரசவம்னு தங்கத்தாலான பசுமாட்டினுடைய மடியில் அமர்ந்து இந்த சன்னதியில் அஸ்வமேத யாகம் அப்படின்ட்டு யாகத்திலேயே உயர்ந்த யாகமான அஸ்வமேத யாகம் இந்த சன்னதியில் நடந்ததா ஸ்தல புராணம். அந்த அஸ்வமேத யாகத்தின் பலனாக பெருமாள் மனமுருகி ராமரனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த தங்கத்தாலான பசுமாட்டினுடைய மடியிலிருந்து ராமருக்கே செல்வம் கிடைச்சதாக ஸ்தல புராணம். அதனால தான் செல்வம் கொடுக்கும் செம்பொன் அரங்கர் அப்படின்னு திருநாமம். இந்த சன்னதியில் வந்து சேவிச்சா 3 திவ்யதேசத்தை சேவிச்ச பலன். முதல் திவ்யதேசம் ராமரே பூஜை பண்ணினதுனால இந்த ரங்கநாதரை சேவிச்சாலே ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை சேவிச்ச பலன் அப்படின்னு மங்களாசனம். ரெண்டாவது திவ்யதேசமான காஞ்சிபுரம் பேரருளாளர், முதல்லயே சொன்ன மூலவர் பேரருளாளன்னு திருநாமம். திருமங்கையாழ்வார் முதல் பாசுரத்திலேயே பேரணிந்துலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாள நம்பிரானேன்னு மங்களாசனம் பண்ணதுனால இந்த பேரருளாளனை சேவிச்சாலே எல்லாருக்கும் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதா மங்களாசனம். காஞ்சிபுரத்திலிருந்தே ஒரு ஏழை சிறுவன் தன்னுடைய வறுமையின் கொடுமை தாங்காம இந்த சன்னதிக்கு வந்து ஓம் நமோ நாராயணாங்கிற அஷ்டாட்சர ஜபத்தை தன்னுடைய வறுமை தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டதாகவும் பெருமாள் அவனுக்கு ஒரு புதையலையே கொடுத்ததாகவும் ஸ்தல புராணம். அதனால் இந்த பேரருளாளனை சேவிச்சாலே காஞ்சிபுரத்தில் உள்ள பேரருளாளனை சேவிச்ச பலன் அப்படின்னு மங்களாசனம். மூணாவது திவ்யதேசம் இந்த பெருமாளுக்கு தாமோதரன்னு ஒரு திருநாமம். திருடநேத்திரங்கிற முனிவர் வந்து ராமருக்கு முன்காலத்தில் பூஜை பண்ணினதாக ஸ்தல புராணம். ஏன்னா ராமரனுடைய தோஷத்தையே நிவர்த்தி பண்ணினார்னா அதுக்கு முன்னாடியே தோன்றின பெருமாளாக தான் இருப்பார். அதனால் திருடநேத்திரங்கிற முனிவர் பூஜை பண்ணார். அவருடைய பையனுக்கு இரு நேத்திரங்களும், அதாவது கண் தெரியாத படுறது. அவர் வந்து திருப்பதியில் போய் சேவிக்கிறேன் அப்படின்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். கண் தெரியாததுனால அந்த காலத்தில் அவரால் அங்கே போய் சேவிக்க முடியல. அதனால் இந்த பெருமாளையே திருப்பதி பெருமாளாக இது பண்ணி 8வது பாசுரத்தில் வேங்கட மலைமேல் மேவிய வேதனல் விளக்கேன்னு அதனால மங்களாசனம். இந்த பெருமாளையே திருப்பதி பெருமாளாக நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணினதுனால இந்த பெருமாளே திருப்பதி பெருமாளாக மாறி அந்த திருடநேத்திரருடைய முனிவருடைய பையனுக்கு இரு நேத்திரங்களையும் கொடுத்ததா ஸ்தல புராணம். அதனால் 3 திவ்யதேசத்தை சேவித்த பலன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் அதுக்கப்புறம் மங்களாசனம் பண்ணியிருக்கார். விசேஷமான திவ்யக்ஷேத்திரம் திருமங்கை ஆழ்வார் விசேஷமான 10 பாசுரம் மங்களாசாசனம். பேரணிந்துலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாள நம்பிரானை வாரணி முளையால் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப சீரணிமாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோவிலினுள்ளே காரணி மேகம் நின்னதொப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேன் என்று மங்களாசாசனம். நாங்கூர்ல நடுநாயகமான பெருமாள் அப்படின்னு 10 பாசுரத்திலையும் மங்களாசனம். நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோவிலினுள்ளே அப்படின்னு மங்களாசனம். இந்த நாங்கூர்ல விசேஷம் என்னன்னா 11 கருட சேர்வை தை அமாவாசைக்கு மறுநாள் பிரதம தினத்தன்னைக்கு 11 கருட சேர்வை, திருமங்கையாழ்வாருக்கு ஹம்ச வாகனம், மணவாள மாமுனிகளுக்கு சேஷ வாகனம். அந்த 11 பெருமாள் புறப்பாடாகும்போதும் இந்த பெருமாளுடைய வாசல் வழியாக தான் போவார் அப்படிங்கிறது இன்னொரு விசேஷம். இந்த பெருமாளுக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜென்ம நட்சத்திரம். அது ஐப்பசி சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். 9ஆம் திருநாள் ஐப்பசி சுவாதி அன்னைக்கு இங்கே மணிக்கர்ணிக்கை ஆறுங்கிறது நித்திய புஷ்கரணி, பெருமாளுக்கு புஷ்கரணி. அந்த புஷ்கரணியில் போய் பெருமாளுக்கு தீர்த்தவாரி நடக்கும். அன்னைக்கு வந்து தேர் ரதோத்சவம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சுவாதியும் போது பெருமாளுக்கு பவித்ரோத்சவம் நடக்கிறது. அதே மாதிரி மாசாந்திர சுவாதிக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம், அது மட்டும் இல்லாமல் புறப்பாடுகள் நடக்கிறது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமன் மத்தியே ஹேமரங்க நிவாசினே மகா கிருபாய பாதோசி ரங்கேஷாயாஸ்து மங்களம்.
சீரணி மாட நாகங்கை நன்னடுவுள் செம்பொன் செய் கோவிலினுள்ளே காரணி மேகம் நின்னதொப்பானை கண்டு கொண்டொய்ந்தொழிந்தேனே. சோழ திவ்யதேசத்துல 40 திவ்யதேசத்துல நாங்கூர்ல மட்டும் 11 திவ்யதேசம் இருக்கு. அந்த 11 திவ்யதேசத்துல இந்த திவ்யதேசம் செம்பொன்செய் கோயில். இந்த பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு 3 திவ்யதேசம் சேவிச்ச பலன். ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம்ங்கிற 3 திவ்யதேசம் சேவிச்ச பலன். இந்த பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு ஞானமும் கண்ணும் நன்னா இருக்குங்கிறதாக ஸ்தல புராணம். மேலும் இந்த பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு செல்வம் கிடைக்குங்கிறதாக ஸ்தல புராணம். தாயாரோட பாசுரப்படியும் பெருமாள் பாசுரத்துல ஆழ்வார் மங்களாசாசனத்துல எல்லா பாசுரத்திலையும் அல்லல் தீர்ந்தேனே, கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே, வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே மங்களாசாசனம். அதனால இந்த பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு இவையெல்லாம் கிடைச்சி நல்லா சௌக்கியமாக இருப்பாங்கிறதாக நீண்ட ஆயுளோட எல்லாரும் செல்வத்தோடையும் பெருமாளை சேவிச்ச அனுகிரகத்தோடையும் எல்லாரும் இருப்பாங்கிறதாக இந்த தலபுராணம். இந்த திவ்யதேசம் திருநாங்கூர் சீர்காழி பக்கத்துல திருநாங்கூருங்கிற திவ்யதேசத்துல இருக்கு. திருநாங்கூருங்கிறது சீர்காழியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல இந்த திவ்யதேசம் இருக்கு. திரேதா யுகத்துல ராமரே பிரதிஷ்டை பண்ணி இந்த கோவிலை கட்டதா தலபுராணம். அடுத்தது துவாபர யுகத்துல இந்த பையன் உபரீச்சவர் ரிஷி இருந்ததாகவும் அந்த பையனுக்கு கண்ணும் ஞானமும் கொடுத்ததாகவும் தலபுராணம். கலியுகத்துல காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு ஏழை சிறுவன் இங்க வந்து அவனுக்கு செல்வம் கொடுத்ததா தலபுராணம். ஆக இந்த பெருமாள் 3 யுகத்திலையும் கைங்கரியம் பண்ணவாளுக்கும் பக்தர்களுக்கும் நிறையா அனுகிரகம் பண்ணதா தலபுராணம் சொல்றது. மேலும் என்ன விசேஷம்னா, இந்த பெருமாளோட தாயார் பேரு அல்லிமாமலராள்னு திருநாமம். இந்த தாயாரை சேவிச்சாலே கஷ்டங்கள் தீருங்கிறதாக மங்களாசாசனம். ராமரே பிரதிஷ்டை பண்ண பெருமாள் இந்த பெருமாள், ராமரால பிரதிஷ்டை பண்ண பெருமாள். அதனால ராமருடைய குலதெய்வம் ரங்கநாதர். இந்த பெருமாளுக்கும் ரங்கநாதர்னு பேரு. பொன்னால கட்டினத்தினால செம்பொன்ன ரங்கநாதர்னு பேரு. இந்த பெருமாளை சேவிக்கிற வாளுக்கு ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம்ங்கிற 3 திவ்யதேசம் சேவிச்ச பலன். இந்த திவ்யதேசத்துக்கு எதுக்கு அந்த செம்பொன்செய் கோவில்னு பேர் வந்ததுன்னா, ராமருடைய திரேதா யுகத்துல ராமரே ராவணனை சம்ஹாரம் பண்ணி இந்த க்ஷேத்திரங்கள்லாம் வரும்போது ராமருடைய அந்த ராவண சம்ஹாரம் பண்ண தோஷம் நிவர்த்தி ஆறத்துக்காக இந்த திவ்யதேசத்துக்கு வந்து இந்த திவ்யதேசத்துல ஏற்கனவே இருந்த திருடநேத்திர மாமுனிவருங்கிறவர்கிட்ட ஆலோசனை கேட்க அவருடைய ஆலோசனையின் பிரகாரம் 1000 பலங்கொண்ட தங்கத்தால பசுமாடு பண்ணி அந்த பசுமாட்டினுடைய வயத்துல 3 நாள் இருந்து கோ பிரசவம்னு ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணி பூர்த்தியானதும் அந்த பசுமாட்டை எல்லா பிராமணர்களுக்கும் தானம் பண்ணியும் தானும் சேர்ந்து எல்லா பிராமணர்களும் எல்லாரும் சேர்ந்து இந்த கோவில கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், படிகள், கருடன் சன்னதிங்கிற வரிசையா எல்லாத்தையும் படிகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் பொன்னாலேயே கட்டினதாக ஸ்தல புராணம். அதனால இந்த சன்னதிக்கு செம்பொன்செய் கோயில்னு பேர். உபரிசவருசூன்னு ஒரு ரிஷி இருந்ததாகவும் அந்த ரிஷி பசங்களை வச்சு குருகுலம் நடத்தினதாகவும் ஒரு ஸ்தல புராணம். அது என்னன்னா, இந்த பெருமாட்ட இருந்து பசங்கள்லாம் படிக்கும்போது உபமன்யுங்கிற ஒரு பையன் இந்த குரு கிட்ட படிச்சுட்டு இருக்கும்போது குருவுக்கு அவன் தினம் பாலை கறந்து குருவுக்கு கொடுத்துட்டு மிச்சம் பாலை தான் சாப்பிட்டுன்னு வந்ததாகவும், நாளடைவில் பால் கறவை குறைஞ்ச உடனே அவன் குருவுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு குரு சாப்பிடட்டும் நம்ம சாப்பிட வேண்டாம்னு சொல்லி குருவுக்கு பாலை கொடுத்துட்டு தான் எருக்க பாலை பிடிச்சி சாப்பிட்டதாகவும், அதனால அவனுக்கு நாளடைவில் கண்ணு தெரியாம போயிடுறது. உடனே குரு என்ன பண்றாரு, அவருக்கு தெரிஞ்சு போய் பசங்களை மற்ற பசங்களை கேட்கும் போது அவன் இதே மாதிரி பண்ணான், அதனால சரியா போய் இதே மாதிரி போயிடுத்துன்னு சொன்னதும் உடனே குரு அவனை பாராட்டி அவனுக்கு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவனுக்கு பெருமாளுக்கு ஒரு அப்பம் பண்ணி தலிம்சை பண்ணி அந்த அப்பத்தை அவனுக்கு கொடுத்து சாப்பிட சொன்னதும் அவனுக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சதாகவும் ஞானம் கிடைச்சதாகவும் நல்ல ஞானமாக இருந்து அவன் பெரிய ஆசிரியராக இருந்து ரொம்ப சௌக்கியமாக இருந்ததா ஸ்தலபுராணம் சொல்றது. ஆக இந்த ஒவ்வொரு ஸ்தல புராணமும் ஒவ்வொரு யுகத்துல நடந்ததா சொல்றது. பேரு ரமணி தீட்சிதர்னு பேரு. இந்த கோவிலை நான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கோவில் இந்து அறநிலையத்துறை மூலமா மிகச் சிறப்பாக நிர்வாகம் செய்யப்படுறது. பக்தாளும் நிறையா பேர் செய்கிறா. நிறையா நல்லபடியாக கோவில் அனுகிரகம் நடந்துருக்கு. கோவில் நித்தியப்படி ஆராதனைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. இந்த பெருமாளை சேவைக்கு வரவா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் கிடைக்குங்கிறதாக பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நான் வேண்டிக்கிறேன். ஸ்ரீமன்னாகபுரி மத்தியே ஹேமரங்க நிவாசனே மகாகிருபாய பாதோதி ரெங்கேசாயாஸ்து மங்களம்.